ஏன்டா தீபாவளி தமிழர் பண்டிகை இல்லடா, அதுக்கு என்ன என்னைய போட்டு கடிக்கிறீங்க 2 நாளா?
ஹிந்து தான் எதிரி. இந்த மாதிரி பேசுறாங்கல்ல, இவங்க தான் எதிரி. இவங்களை பார்த்தா தான் பயப்படணும். இஸ்லாமியர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், கிறிஸ்டியனை பார்த்து பயப்பட வேண்டாம். இவங்க தான், they are the real threat.
Deepavali Hindu மதத்தோட பண்டிகை இல்லையா? ஏன் திமுக ஹிந்து மதத்தோட பண்டிகைகளை மட்டும் விமர்சிப்பது எதனால? கிறிஸ்துமஸ் மற்றும் முஸ்லிம்கள் கொண்டாடுற அனைத்து பண்டிகைக்கும் பெருசா போஸ்ட் போடுற மு க ஸ்டாலின் ஏன் ஹிந்து மதத்தை வெறுக்கிறாரு? இதை இன்னும் பத்தி எரியற மாதிரி லவுட் ஸ்பீக்கர் ஸ்ரீயும் பேசியிருக்காங்க. இவங்க மேல பல விமர்சனங்கள் இருந்தாலும் இன்னைக்கு இவங்க மேல வைக்கிற விமர்சனம் மிகவும் சரியான ஒரு விமர்சனம். இவங்க எப்பதான் மாற போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதை ஆதாரபூர்வமா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, சிக்கப்பநாடாவில இருந்து. லவுட் ஸ்பீக்கர் ஆரம்பத்துல இருந்தே பல விமர்சனங்களை சந்திச்சுட்டே வராங்க. இப்ப அவங்க என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படிங்கறத போய் பார்த்துட்டு வாங்க.
ஆனா தீபாவளின்றது ஒருத்தன் செத்து போயிட்டதை கொண்டாடுறதுக்கான பண்டிகை. என்னத்தையும் எல்லாரும் கொண்டாடுறாங்களா, நம்மளும் ஜாலியா கொண்டாடுவோம், புது துணியை எடுத்துட்டு வெடி வெடி போன்றது இல்லாம முதலமைச்சர் வாழ்த்து சொல்லணும்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. ஏராசா தீபாவளி தமிழர்களுக்கான பண்டிகையா? பொங்கல் தானே தமிழர்களுக்கான பண்டிகை, அதுக்கு தான் பரிசு தொகையும் கொடுத்து வாழ்த்து சொல்றாங்கல்ல, அப்புறம் எந்த அழுகு அழுகுறீங்க?
சோ இந்த வீடியோல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீபாவளி அப்படிங்கிறது ஹிந்து மதத்தோட பண்டிகை இல்ல. அப்படி சொல்ற நீங்க எதுக்கு தீபாவளியை கொண்டாடினீங்க? அதையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. இவங்களுக்கு வியூஸ் வேணும்னா தீபாவளி அன்னைக்கு வீடியோ போடுறாங்க. இப்ப கிறிஸ்துமஸ் வந்த உடனே தீபாவளி என்ன தமிழன் பண்டிகையா, அப்படி கொண்டாடுறவங்களா தமிழனே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்றாங்க. இதற்கு பல இன்ஃபுளுசர்ஸ் தங்களோட கண்டனங்களை கொடுத்திருக்கிறாங்க. அதை போய் கேட்டுட்டு வாங்க.
எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான், எவனோ ஒருத்தன் செத்து போல. நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீதையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க தீபாவளி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க தீபாவளி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history.
இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டுல ஹிந்துகளுக்கு எதிராக பல விஷயங்கள் அடிக்கடி நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல இன்ஃபுளுசர்ஸும் இப்படி பேசுறது மிகவும் கஷ்டமா இருக்கு. ஆனா லவுட் ஸ்பீக்கரோட கமெண்ட் செக்ஷன்ல பல பேரும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கிறிஸ்துமஸ் மட்டும் என்ன தமிழனோட பண்டிகையா, இல்ல முஸ்லிமோட எந்த பண்டிகை தான் தமிழனோட பண்டிகை? எல்லாரும் அதை அரவணைச்சு அதுக்கேத்த மாதிரி நம்ம மாறி எல்லாமே தான் கொண்டாடுறோம். தமிழ்நாடு அப்படிங்கிறது எல்லா ரிலீஜனும் ஒண்ணுதான், நம்ம யாரும் பிரிச்சு பார்த்தது இல்ல. ஆனா உன்ன மாதிரி ஒரு மூடரான இன்ஃபுளுசர்ஸ் தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. சிகப்பு நாடால லவுட் ஸ்பீக்கரை பத்தி பல வீடியோக்களை நானே போட்டிருக்கிறேன். ஆனா எப்பவுமே ஒரு எச்சரிப்பா, ச்சே இவங்களும் ஒரு பெண் தானே, இப்படி நம்ம பேசிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து பேசுவேன். ஆனா இன்னைக்கு இந்த வீடியோக்களை பார்த்த பிறகு முழுக்க முழுக்க திமுகவோட 200 ரூபாய் தொண்டனா கூட பார்க்க முடியாம, ஒரு இன்ஃபுளுசரா கூட அவங்களை ஏத்துக்க முடியாம அப்படியே அடிமட்டத்துல அவங்க பேசுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தமிழச்சியா எனக்கு இந்த இடத்துல கோவம் வருது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லவுட் ஸ்பீக்கருக்கு எதிரா அதிகமான கண்டனங்கள் எழுந்துட்டு வருது. சோ உங்களோட கண்டனங்கள் என்ன? அவங்க பேசுறது சரிதானா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.